Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sumaiya's Kitchen. Hotbox use பண்ணுற எல்லாருக்கும் இந்த ரகசியம் தெரியாது. கிச்சன் டிப்ஸ் சொல்லியிருக்கேன், அதோட மந்தி மசாலா ரெசிபியும் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் ஹாட் பாக்ஸ் இருக்கும். சில நேரம் மொச்சக்கட்டை, கொண்டக்கடலை இதெல்லாம் நைட்டே ஊற வைக்க மறந்துடுவோம். உங்களுக்கு சூப்பரான ஐடியா சொல்கிறேன். நான் மொச்சக்கட்டை எடுத்திருக்கேன். அதை ஹாட் பாக்ஸில் சேர்த்துக்கணும். இந்த அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சுமையாஸ் கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். நல்லா கொதிக்கிற தண்ணியை கல்லை மூழ்கிற அளவு ஊற்றிக்கணும். நல்லா டைட்டாக மூடி வச்சிடணும். டைம் பார்த்துக்கோங்க, கரெக்டாக ஒரு மணி நேரத்தில் ஊறிடும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கிற மாதிரியே ஊறியிருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். மல்லித்தழை வாங்கிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரத்தில் உள்ள தண்டெல்லாம் கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு அதில் பழுத்தா மாதிரி ஏதாவது இருந்தால் அதையும் எடுத்துடணும். உங்கள்கிட்ட கிச்சன் டவல், டிஷ்யூ ஏதாவது இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. இந்த டவல் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. அதில் மல்லித்தழையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்போ நான் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கணும். கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பழுத்த மாதிரி இருந்தால் எடுத்துடணும். அடுத்தது கொஞ்சமாக கேப் விட்டு இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு புரியணும்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்சம் பொறுமையாகவே காமிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே வச்சாச்சு.
இதை எல்லாத்தையும் வச்சுட்டு இப்போ நான் சுற்றுற மாதிரி இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றிக்கணும். ஏற்கனவே ஒரு டிப் சொல்லியிருப்பேன், கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டு மேலே மல்லித்தழையை வச்சு அதுக்கு மேலே டிஷ்யூ பேப்பர் போடுற மாதிரி ஒரு டிப்ஸு சொல்லியிருப்பேன். இது இன்னொரு டிப்பு. ஃபுல்லாக சுற்றிட்டு எந்த பாக்ஸில் வைக்கணுமோ அதில் வச்சுக்கோங்க. எடுக்கக்குள்ளே இப்போ லைட்டாக ஓப்பன் பண்ணி தேவையான அளவு எடுத்துட்டு திருப்பி நல்லா சுற்றி வச்சிடணும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த டிப்பும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். காய்ந்த மிளகாய் எல்லார் வீட்லேயும் வாங்கி வச்சுருப்போம். அதில் இந்த மாதிரி பழுத்து போன மாதிரி இருந்தால் அதை யூஸ் பண்ணக்கூடாது, அது உடம்புக்கு கெடுதல்னு சொல்கிறாங்க. அதனால எல்லாத்தையுமே அந்த பழுத்த மாதிரி உள்ளது எல்லாத்தையும் எடுத்துட்டு மேலே காம்பையும் எடுத்துடணும். இந்த கொஞ்சம் மிளகாயிலேயே எவ்வளோ இது இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். பழுத்த மாதிரி உள்ளது எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எடுத்துட்டு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிடணும். பழுத்ததை எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ இது இருக்குது பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் இந்த சாப்பர் வச்சுருப்போம். அது டெய்லி யூஸ் பண்ணுறதால அந்த ஷார்ப் போயிடும். பிளேடை நல்லா ஷார்ப் ஆக்குறதுக்கு கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்சி ஜாராக இருந்தாலுமே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், பிளேடு நல்லா ஷார்ப்பாயிரும். சாப்பரில் உப்பு போட்டு நல்லா அரைச்சாவே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நல்லா பிளேடு ஷார்ப்பாயிரும். இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அப்பளம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அது எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா எந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுறீங்களோ அதில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அப்பளத்தை இந்த மாதிரி ஜிப்லாக் பேக்கில் போட்டு வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட பிளாஸ்டிக் கவர் இருந்தாலும் போட்டு வச்சுக்கோங்க. அப்பளத்தை இந்த மாதிரி வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணணும்.
மேலேயும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்கள், அப்பளம் ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களாம் ஊர்லேருந்து அப்பளம் வாங்கிட்டு வந்தால் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். மஷ்ரூமை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மஷ்ரூமை அந்த பாக்ஸ்லேருந்து எடுத்துடணும். எடுத்துட்டு கழுவெல்லாம் கூடாது. ஏதாவது கிச்சன் டவல் எடுத்துக்கோங்க. நான் இந்த கிளாத்து தான் எடுத்திருக்கேன். இதை ஸ்டோரேஜ் பாக்ஸில் வச்சு உள்ளார வச்சிடணும். அது மேலே மஷ்ரூமை வச்சிடணும். ஃபுல்லாக எல்லாத்தையும் வச்சிடணும். ரொம்ப அழுத்தி அழுத்தி வைக்கக்கூடாது. மேலே ஒரு கிளாத் போட்டு மூடி வச்சிடணும். எப்போதுமே மஷ்ரூம் வாங்கிட்டு வந்தால் ஒன் வீக் வரையும் வச்சு யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணால் ஒன் வீக் வரையும் வீணாக போகாமல் இருக்கும். ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணணும். அடுத்த டிப்பு என்னன்னு பார்க்கலாம். பிளாஸ்டிக் கப்பு ஏதாவது பவுலு இதை மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் இந்த அளவு அரிசி சேர்த்துக்கோங்க. எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு டீஸ்பூன் காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள். பேட் ஸ்மெல் எதுவும் வராது. ஃப்ரிட்ஜில் ஒரு ஓரத்தில் வச்சிடணும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. மீன் மந்தி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் முழு மல்லி எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கணும். ட்ரை லெமன் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. அதை பாதியாக கட் பண்ணி அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துடணும். விதையோடு அரைச்சா கசப்பாக இருக்கும். அதனால் விதையெல்லாம் எடுத்துடணும்.
எல்லா விதையுமே எடுத்துடணும். ஒரு பீஸ் பட்டை சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். எதுவும் ஃப்ரைலாம் பண்ண வேணாம், அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சிடணும். மந்தி மசாலா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மந்தி மசாலா வச்சு மந்தி பிரியாணி எப்படி செய்கிறது இன்னொரு நாள் காமிக்கிறேன். அடுத்த டிப்பு என்னன்னு பார்க்கலாம். கருவேப்பிலை ஸ்டோர் பண்ணுறது ஏற்கனவே ஒரு மெத்தட் சொல்லியிருக்கேன், இது இன்னொரு மெத்தடு. கருவேப்பிலையை காம்போடையே வச்சுக்கோங்க. அலுமினியம் ஃபாயில் எடுத்துக்கோங்க. அலுமினியம் ஃபாயிலில் நான் வைக்கிற மாதிரியே வச்சுக்கோங்க. கருவேப்பிலையை இந்த மாதிரி வச்சுட்டு நாலு சைடையுமே க்ளோஸ் பண்ணிடணும். நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடணும். கருவேப்பிலையை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள், ரொம்ப நாள் வீணாக போகாமல் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு ஸ்டோரேஜ் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிடணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாத்தையுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சுமையாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, share பண்ணிக்கோங்க, comment பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.